ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் புரதச்சத்து அதாவது புரோட்டீன் சத்தும் நார் சத்தும் நிறைஞ்ச ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரில் புலாவ் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. வீடே மணக்க மணக்க அவ்வளோ வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பச்சை பயிறு புலாவ் செய்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பிரியாணி இலை, அன்னாசி பூ ஒன்று, கொஞ்சம் பட்டை, ஒரு ஏலக்காய், நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புலாவ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருங்க. நான் இன்றைக்கி செய்கிறது வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேங்க. இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி இருக்கும். பாஸ்மதி அரிசி ஒரு கப் அளவுக்கு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி செய்யும்போது தாராளமாக மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இது ரெண்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுல ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறோம். இதுவே காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ரெண்டு தக்காளியை சேர்த்துடலாம். சாதாரணமாக நம்ம பச்சை பயிரில் வந்து சுண்டலோ அல்லது குழம்பு தான் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி புலாவ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே அடிக்கடி செய்வீங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோடு சேர்த்துருங்க. மசாலா பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதில் கால் லிட்டர் அளவுடைய கப் தாங்க எல்லாத்துக்குமே மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சாதாரணமாகவே புலாவ் செய்யும்போது தேங்காய் பால் சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் தேங்காய் பால், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிரை சேர்த்துடலாம். பச்சை பயிரை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரும்போது நம்ம வந்து ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க நம்மளுடைய புலாவ்.
அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து நார்மலாக நம்ம சாதத்துக்கு செய்கிற அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி சேர்த்துட்டு நல்லா கொதி வருது. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது சரியாக ஒரே ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்ததும் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. ஒரு விசில் வந்துருச்சு, ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதும் இப்போ வந்து திறந்து பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நீள நீளமாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு லேசாக இப்படி கலந்து விட்டுருங்க. நல்லா மணக்க மணக்க சூப்பரான பச்சை பயிறு புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிறு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுருக்கோன்றனால இந்த ஒரு விசில்லையே இதுவும் நல்லா வெந்துருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து பரிமாறிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விடுறதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். லஞ்சுக்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நார்மலாக ஒரு ஆனியன் ரைத்தா இருந்தாவே போதுங்க. அதோட வச்சு சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.